வாழ்க வளமுடன். முகவசியம்னா என்ன, ஜகவசியம்னா என்ன? நம்மை பிறர் மதிக்கும் மதிப்புணர்வுக்கு பேர் தான் முகவசியம். நாம விரும்புகிற பொருள் தானாக நமக்கு கிடைக்கிறது அல்லவா, அதற்கு பேர் தான் ஜகவசியம். ஒரு இடத்துக்கு போய் நம்ம உதவியை நாடுறோம், அங்கே போகும்போது நமக்கு அந்த உதவி கிடைக்கிறது. நம்மை பார்த்தால் அவர்களுக்கு ஏதோ உதவி செய்யணும் அப்படின்னு தோணுது, அல்லது நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக போயிருக்கோம், அது நல்ல விதமாக நடைபெறுகிறது அப்படின்னா அது நம்மளுடைய முகவசியம் என்று கூட சொல்லலாம். அதே விஷயத்துக்கு பிறர் செல்கின்ற பொழுது நடைபெறவில்லை, நாம் சென்றால் நடைபெறுகிறது என்றால் நமக்கு முகவசியம் இருக்கிறது என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதே போல நாம் ஏதோ ஒரு பொருள் தேடிக்கொண்டிருக்கிறோம், அந்த பொருள் தானாக வந்து நமக்கு கிடைக்கிறது. இதற்கு பேர் ஜகவசியம். முகவசியம் ஜகவசியம் இவற்றை பெருக்கிக் கொள்ளவும், ஜீவகாந்த ஆற்றலை பெருக்கிக் கொள்ளவும் ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்ற இரண்டு பயிற்சிகளை மகரிஷி அவர்கள் மனவளக்கலையிலே வழங்கியிருக்கிறார்கள். ஒன்று தீப பயிற்சி, இன்னொன்று கண்ணாடி பயிற்சி. வாழ்க வளமுடன்.